Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது சற்று முன் தமிழகத்தில் மீண்டும் பல மாவட்டங்களில் கனமழை மற்றும் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை தரைக்காற்றும் வீசும் எனவும் தகவல். இதுபோக இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், டிக்வா புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டையில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த இரண்டு மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் அந்த மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இரவு மிக பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிக்வா புயல் காரணமாக அறுபது கிலோமீட்டர் மற்றும் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் பதிமூணு மாவட்டங்களில் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸோ டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டையில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. சென்னை, கா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது போக சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி, ஈரோடு, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விட்டுருக்காங்க. இது போக தமிழகத்தில் இன்று இரவு அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ மழையின் அளவை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கும் இதே மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.